அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய அன்பான வணக்கங்கள். எனது பெயர் து மதன மோகன். எனது ஊர் சிவகாசி. எனது number triple nine four five double seven five double zero. எனது number triple nine four five double seven five double zero. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சீரடி பாபா சோதிட நிலையம், இயற்கை சுக ஆலயம். மருத்துவம் சோதிடம் எனது தொழில். நாம் ஆனந்த வாழ்வியல்ல சமீப காலமாக திருக்குறள் சில இதை பார்க்குறோம். தெரிந்த குறள், தெரியாத விளக்கம். அதாவது அப்பரண்டாக தெரிகிறது ஒன்று, உள்ளுக்குள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் வேறொன்று. அப்படி நிறையா குறளில் முக்கியமான குறள் எடுத்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடியது அதிகாரம் ஐந்து, அதிகார எண் ஐந்து, இல் வாழ்க்கை தலைப்பு. அதிகார வரிசையில் ஐந்து, அதிகார தலைப்பு இல் வாழ்க்கை. குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வன் உறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். எப்பயுமே வள்ளுவர் வந்து முதல் ஒரு கேள்வியை போடுவார். அது என்ன அப்படின்னு நம்ம வேக்கும்போது அர்த்தம் சொல்லுவார், பதில் சொல்லுவார். எல்லா குறளும் அப்படித்தான். கற்றதனால் ஆயவன் என் கொள்பர். அதாவது ஒரு கேள்வியை போடுவார், இந்த கேள்வியை போட்டு பதில் சொல்லுவார். அப்படி தானே நல்லாயிருக்கும், கேட்க வசதியாக இருக்கும், நமக்கு ஆர்வமாக இருக்கும். முதல் ஒரு கேள்வியை போடுறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், அதாவது இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நடைமுறை ஒழுக்கத்தை கடைப்பிடித்து வாழ்பவன் அவன் அப்படிங்கிறார். யார்? ஒழுக்கமாக வாழ வேண்டிய முறையோடு ஒருவன் வாழ்கின்றானால் அவன் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன். அவனுக்கு என்னங்கிறார். அப்படி வாழ்ந்தா என்னையா, நான் நல்ல மனுஷனாக இருக்கேன், நல்லா வாழ்கிறேன், அந்த வாழ்க்கையை சரிவர செய்கிறேன் அப்படின்னா என்ன கிடைக்க போகுது? அடுத்த கேள்வி தான்.
வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த இடத்துல ஒரு பொடியாக சொல்கிறார், பொடி வச்சு சொல்கிறார். இப்போ எனக்கு நேட்டிவ் பிளேஸு சிவகாசி, உங்களுக்கு நேட்டிவ் பிளேஸு விருதுநகரோ வேலூரோ அகமதாபாத்தோ டெல்லியோ ட்ரிவேண்ட்ரமோ ஆலப்புழையோ கர்னூலோ அகோபிலமோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அவரவருக்கு நேட்டிவ் பிளேஸ் இருக்குது. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க my native place is. கடவுளுக்கு சொந்த ஊர் எதுயா? கடவுளுக்கு நேட்டிவ் பிளேஸ் எது? உடனே எங்கும் நிறைந்தவர், அவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னா அது வந்து விளக்கம் இல்லை. நேட்டிவ் பிளேஸ் எதுன்னு கேட்டால் எல்லாம் என் ஊரேனா. மாபலி சக்கரவர்த்தி தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கார். எம்பெருமான் நாராயணர் வாமன அவதாரம் எடுத்து தாளம்பு கொடையை வைத்து கொண்டு போகிறார். சிறு பையனாக பூணூல் போட்டு போகிறார். மாபலி கேட்காரு, ஊர் எதுன்னார். யாதும் ஊரேன்னார். ஓஹோ, அனாதையா அவங்கார் மாபலி. வா வா, உனக்கு தான் தர்மம் பண்ணணும். அது மாதிரி சொல்லக்கூடாது. எங்கும் நிறைந்தவர் பரம்பொருள் அப்படி இல்லை. வள்ளுவர் சொல்கிறாரு, வான் உரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்படின்னா வானத்தில் இறைவன் இருக்காருன்னு கன்ஃபார்ம் பண்ணுறாரு. இறைவனுடைய உறைவிடம் நேட்டிவ் பிளேஸு வானம் யா. அதான் ரெண்டாவது குறளில் வான் சிறப்புன்னு வச்சார். அங்கே இருக்கிற கடவுளில் கொண்டு போய் இவனை உட்கார வச்சுருவாங்களாம். யார? இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற எத்திக்ஸோடு வாழக்கூடியவனை தெய்வம் உரைகிற தெய்வம் வாழ்கின்ற அந்த லோகம் வானத்தில் கொண்டு போய் அவனை சேர்த்து அங்கே உட்கார வச்சுருவாங்களாம். அப்போ ரெண்டு கருத்து சொல்கிறாரு. வாழ்பவன் எங்கே போவான்? தெய்வத்தில் போய் உட்காருவான். தெய்வத்துக்கு எது நேட்டிவ் பிளேஸு? வானம். வான் உரையும் தெய்வத்தில், வானத்தில் உரைகின்ற தெய்வம். அப்போ கடவுளுக்கு நேட்டிவ் பிளேஸு ஆகாயம். ஏன்னா ஆகாயத்திலிருந்து தான் மற்ற பூதங்கள் தோன்றின. அதுவே கரு. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க. எனது number triple nine four five double seven five double zero.